desiya kalvi kolgai 2020 அடிப்படையில உயர்கல்வி நிறுவனங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. உயர்கல்வி திட்டங்கள்ல பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா இன்னொரு மொழியை வந்து மாணவர்கள் மட்டும் இல்லாம பேராசிரியர்களும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதுதான் விரிவா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ugc கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படின்றது தமிழக அரசியல்ல ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடிப்படையில தமிழகத்துல ரொம்ப முன்னாடி இருந்தே மும்மொழி கொள்கையை தீவிரமா எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கல்வியில, அதாவது பள்ளிக்கூடங்கள்ல மும்மொழி வேற ஒரு மொழியை வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொன்னதை ரொம்ப தீவிரமா எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ உயர்கல்வியில வந்து மூன்றாவதாக ஒரு மொழியை வந்து கத்துக்கணும், அதாவது அது அவங்களுடைய மாநிலத்தினுடைய மொழியாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த மொழியாக இருக்கக்கூடாது அப்படின்ற பல்வேறு வழிமுறைகளையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. சோ இது தமிழக அரசியல்ல ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. உயர்கல்வியில ஆசிரியர்களும் இதை கத்துக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்திருக்கிறாங்க. இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், இது என்ன விஷயங்கள்னால இதை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த சுற்றுகையில சொல்லியிருக்கிறாங்கன்றதான் பார்க்க போறோம். அதன் அடிப்படையில தேசிய கல்விக் கொள்கை 2020 பாரதிய பாஷா சமிதி அதன் பரிந்துரையின்படி மூன்றாவதாக ஒரு பிராந்திய மொழி அல்லது மற்ற மாநிலங்களுடைய மொழியை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள், எல்லா இடங்களுக்கும் வந்து இந்த சுற்றுகையை வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இதை எப்படி வந்து கொண்டு வரணும், இதை எப்படி வழிமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஃபுல் டீடைல்ஸை வந்து வெளிப்படையாகவே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இதை ஃபாலோ பண்றதன் மூலமாக நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இது பெரிய அளவு உதவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒற்றுமை, தேசப்பற்று, கலாச்சாரம் பற்றி, மற்ற மாநிலத்தினுடைய கலாச்சாரம், இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம விக்ஷித் பாரத் 2047 அப்படின்னு தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு வரப்பட்டுள்ள அந்த திட்டத்துக்கும் இது பங்களிக்கும். மற்ற மொழிகளை கத்துக்கிறதன் மூலமாக நாட்டினுடைய கலாச்சாரத்தை பற்றியும் தேசப்பற்றும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு பாரதிய மொழியை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி அந்த சுற்றிகையில குறிப்பிடப்பட்டு எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதற்கான பாட புத்தகங்கள், என்ன படிக்கணும், இதை எப்படி பயிற்றுவிக்கணும், இதை யாரு கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே வந்து அந்த சுற்றுகையில குறிப்பிடப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் இதை அமல்படுத்தணும், இதை கல்வி நிறுவனங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதை எப்படி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த மொழியாக இருக்கக்கூடாது, அவங்களுடைய தாய்மொழியாக இருக்கக்கூடாது, உள்ளூர் மொழியாகவும் இருக்கக்கூடாது. சோ மற்ற மாநிலங்களினுடைய மொழி, வேற மொழியை தான் வந்து கத்துக்கணும், ஏற்கனவே தெரிந்த மொழியும் கத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அடிப்படையில இது 3 நிலைகளாக பிரித்து நெகிழ்வுத்தன்மையுடன் மாணவர்களுக்கு வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக குறைந்தபட்சம் 3 இந்திய மொழிகளை வந்து படிச்சிருக்கணும். அதுல முதலாவதாக தன்னுடைய தாய்மொழி, 2 வெவ்வேறு மொழிகளை வந்து படிச்சிருக்கிறவங்களுக்கு அதிகமான கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அடிப்படையில இந்த மொழி பாடம் எப்படி அமையணும் அப்படின்னா, ஒரு தகவல் தொழில்நுட்ப திறன்களை மேம்படுத்துற வகையில இது அமையணும். அது மட்டும் இல்லாம பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் இதுல கற்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாணவர்கள், இளங்கலை மாணவர்கள், முதுகலை மாணவர்கள், முனைவர் பட்டம் பெறக்கூடிய மாணவர்கள் இதுல முக்கியமா வராங்க. அது மட்டும் இல்லாம பேராசிரியர்கள், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், அசோசியேட் ப்ரொஃபசர் எல்லாருமே வந்து, அது மட்டும் இல்லாம அந்த கல்வி நிறுவனங்கள்ல பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து இந்த இது கீழே வந்து படிக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த மொழி படிப்புகள்ல வேற யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்வி நிலையம் அமைந்திருக்கு அப்படின்னா அந்த நிறுவனம் அமைந்திருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடியவர்களும் இந்த மொழி பாடங்களை படிக்கணும்னு விருப்பம் இருந்தா அவங்களும் இணைஞ்சு படிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களினுடைய பெற்றோர், நண்பர்கள் அவங்களும் வந்து இந்த மொழி பாடங்களை படிக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அப்படின்னா அவங்களும் படிக்கலாம் அப்படின்றதையும் தெளிவுபடுத்திருக்கிறாங்க. இந்த மொழி படிப்புல சேர்றதுக்கு வேற என்ன விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 16 வயது இருக்கணும் அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம 12ஆம் வகுப்பு கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி நிறுவனங்களை தாண்டி வெளியில இருந்து வரக்கூடியவர்களுக்கு சில தளர்வுகளும் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கல்வி நிறுவனங்களுக்கு இதுல என்ன ரோல் பிளே பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு வந்து இதை வந்து பயிற்சியாளராக நியமிக்கணும், என்ன பாடத்திட்டங்கள் கொண்டு வரணும், எப்படி இதை அமல்படுத்தணும் அப்படின்றத கல்வி நிறுவனங்களும் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கற்றுக்கொள்ளக்கூடிய மொழி பாடங்களை வந்து பயிலக்கூடிய மொழி பாடங்களை வந்து மொழிகளை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு என்னென்ன கிரெடிட்ஸ் கிடைக்கும், என்ன வந்து இது மூலமாக என்ன ஊக்குவிக்கப்படுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதை ஊக்குவிக்கிறதற்காக சில விஷயங்களையும் வந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கல்வி நிறுவனங்கள்ல கிரெடிட்ஸ் அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் குறைந்த 5 கிரெடிட்ஸ் வச்சிருக்கணும், 10 கிரெடிட்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்றது கல்வி நிறுவனங்களை பொறுத்து இருக்கும். அப்படி மாணவர்கள் மொழிகளை படிக்கும்போது அவங்களுக்கு கிரெடிட்ஸ் ஆனது வழங்கப்படும். ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிகழ்ச்சிகள்ல வந்து அவங்களுக்கு சிறப்பு உரை ஆற்றப்படும், அவங்களுக்காக சில பாராட்டுகள் வந்து நிகழ்ச்சிகள்ல கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி தேசிய அளவுல ஆசிரியருக்கான விருது அப்படின்றதுல இவங்களுக்கான பரிந்துரை அப்படின்றது இருக்கும்ன்றதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. 5 மொழிகளுக்கு மேல கற்று வச்சிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு பட்டங்களும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. NAAC NIRF மதிப்பீட்டுல உயர்கல்வி நிறுவனங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் வேறு மொழிகளை மற்ற மொழிகளை கத்துக்கிறது மூலமாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிற வகையில அவங்களுக்கு சில சர்டிபிகேஷன் கொடுத்து அந்த சர்டிபிகேட் வைத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னுரிமை, வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை அப்படின்றதையும் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இது ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பாதிக்குமா? கூடுதலாக ஒரு பாரத மொழியை கத்துக்கிறது மூலமாக ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பாதிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு மொழியை கத்துக்கிறா மட்டும்தான் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு ஏற்கனவே வந்து ஒரு டிகிரி எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு போறதுக்கு மொழிகளை கத்திருந்தாதான் அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியுமா அப்படின்ற கேள்வியும் வருது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 மொழி கொள்கை தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா உயர்கல்வியில ugc கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் சில டிபேட்ஸை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா 3 மொழிகளை ஒரு ஏற்கனவே கற்றிருக்கக்கூடிய மொழிகளை தாண்டி மற்ற மொழிகளையும் கற்றுக்கிட்டாதான் அவங்களுடைய அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படின்னு இது தள்ளுதோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஆனா இதுல கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது எங்கேயுமே வந்து மேண்டட்ரி, இந்த மொழிகளை கத்துக்கிட்டாதான் நீங்க வந்து கத்துக்கிட்டே ஆகணும், கண்டிப்பா இதை கத்துக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலயும் கட்டாயப்படுத்தல, மேண்டட்ரி அப்படின்ற வார்த்தையே இல்ல. ஆனா இப்படி சலுகைகள் கொடுக்கறதன் மூலமாகவோ ஊக்குவிப்பதற்காக நாங்க இந்த மாதிரியான சலுகைகள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கத்துக்கிட்டவங்களுக்கு முன்னுரிமையும், அதை கத்துக்காம இருக்கிறவங்களுக்கு, அதை கத்துக்க விரும்பாதவர்களுக்கு பின்தங்கிய ஒரு நிலை அடைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அச்சமானது ஏற்பட்டிருக்கு. சோ இந்த ugc கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றத்தை பற்றி உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.